சேலம் கோட்டை மைதானத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதால் மருத்துவமனைக்கு செல்வோர் அவதியடைந்தனர். தமிழகத்தில் மின்சார கட்டண உயர்வு, நியாய விலைக் கடைகளில் பாமாயில் மற்றும் பருப்பு போன்றவற்றை வழங்காத விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசு மக்களின் கவனத்தை திசை திருப்ப பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத மத்திய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. இந்த நிலையில் சேலம் கோட்டை மைதானத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்காக ஆட்சியர் அலுவலக சாலையில் இருந்து கோட்டை மைதானம் செல்லும் சாலை மற்றும் குகை பகுதியில் இருந்து கோட்டை மைதானம் வழியாக அரசு மருத்துவமனைக்கு வரும் பிரதான சாலையில் போக்குவரத்து நிறுத்தம் செய்து போக்குவரத்து மாற்றம் செய்தனர். இதனால் வாகன ஓட்டிகள், அரசு பேருந்து, தனியார் பேருந்து ஓட்டுநர்களும் அவதியடைந்தனர். குறிப்பாக அரசு மருத்துவமனைக்கு செல்லும் பிரதான சாலையில் போராட்டம் நடைபெற்றதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் ஆம்புலன்சுகள் சுற்றி வரும் அவலம் ஏற்பட்டது. திமுகவினரின் இந்த போராட்டத்திற்கு சாலைகள் முழுவதும் ஆயிரக்கணக்கான கொடிகள் நடப்பட்டன. காவல்துறையினர் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாகனங்களுக்கு அனுமதி வழங்காமல் அனைத்தையும் தடுத்து நிறுத்தி மாற்றுப் பாதையில் அனுப்பி வைத்தனர். இந்த திமுகவினரின் ஆர்ப்பாட்டத்தால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் நோயாளிகளும் கடும் அவதிக்குள்ளாகினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.